என் அன்பு குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கும் அளவு கடந்த அன்பிற்கும் சில வெகுமதிகளை உனக்கு நான் அளித்துக் கொண்டிருந்தேன். இந்த பரிசுகள் என்னவென்று தெரியுமா? நீ இத்தனை நாட்களாக சந்தித்து வந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் துயரங்களும் தான் அந்த வெகுமதி. என்ன அப்பா இது? இத்தனை நாட்களாக இந்த இன்னல்களை தந்தது நீங்கள் தானா? யாராவது அவர்களுடைய குழந்தைகளுக்கு இன்னல்களையும் சிக்கல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் பரிசாக தருவார்களா என்று கேட்கின்றாயா? என் செல்லமே, உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் நான் முதலில் தருவது இதைத்தான். யாருமே இதை புரிந்து கொள்வதில்லை. இவையெல்லாம் எதற்காக தரப்படுகின்றன என்று தெரியுமா? உன் வாழ்வில் நீ சந்திக்கப் போகும் சிக்கல்களுக்கு உன்னுடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காகவும் அதை எதிர்கொள்வதற்காக உன்னுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்திக் கொள்வதற்காகவும் எதையும் சந்திக்கும் தைரியத்தை தருவதற்காகவும் தான். சிலர் இதனை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் மூலையில் போய் முடங்கி உட்கார்ந்து கொள்வார்கள். இவற்றையெல்லாம் எப்படி சமாளிப்பது அப்பா, நான் எப்படி முடிவெடுப்பேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியுமா? அனைத்தையும் சந்திப்பதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் சரியான முடிவென்று உனக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் சில நேரங்களில் உனக்கு சவால்களையும் பயங்களையும் சிக்கல்களையும் அவ்வப்போது தருகிறேன். இது படிப்படியாக இயல்பு நிலைக்கு மாறிவிடும். நீயும் கூடிய விரைவில் இயல்பு நிலைக்கு வந்து விடுவாய். என் செல்லமே, உன்னுடைய மனமானது அன்னப்பறவை போன்று இருக்கின்றது. இதுதான் தண்ணீரையும் பாலையும் தனியாக பிரித்து குடிக்கும். இதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையை நீயும் பார்க்கின்றாய். துன்பத்தையும் இன்பத்தையும் சரியாக பார்க்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியுமா, துன்பத்தில் சிறிய பங்கேனும் ஒரு இன்பம் உனக்கு கண்டிப்பாக இருக்கும். இதே போல இன்பத்திலும் ஒரு துன்பம் மறைந்திருக்கும். இவற்றை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை எனும் கடலில் நீ சரியாக நீந்தி அதற்கான அர்த்தத்தை பெறுவாய். அப்படி செய்யாமல் கடலை பார்த்து பயந்து கொண்டிருந்தால் நீ எப்படி நீந்தி மறுகரையை அடைவாய்? அதனால் இப்பொழுது நீ சந்திக்கும் சிக்கல்களிலிருந்து பெறப்படும் அனுபவங்கள் பொக்கிஷமான பெட்டகமாகும். நான் உனக்கு தந்திருக்கும் மிகப்பெரிய பரிசு உன்னுடைய வாழ்க்கை எனும் சமுத்திரத்தில் நீ நீந்தி கரையேறுவதற்கு நான் உனக்கு கொடுத்திருக்கும் துடுப்பு. நீ இப்பொழுது சந்திக்கும் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து பெறப்படும் துடுப்பு என்கின்ற அனுபவம் இருந்தால் சமுத்திரத்தை சுலபமாக கடந்து விடுவாய். இப்பொழுது நீ உன்னுடைய சமுத்திரத்தில் பாதிக்கும் மேலாக கடந்து விட்டாய். இன்னும் கொஞ்ச தூரமே உள்ளது நீ கரை சேருவதற்கு.
நம்பிக்கையோடு எதிர்நீச்சல் போடு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ கரை சேரும் காலம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் நீ நினைத்தபடியே மாற வேண்டும் என்பதற்காகத்தானே இத்தனை காலம் காத்து கொண்டிருக்கின்றாய். எதிர்காலத்தின் மறுபெயரே போராட்டம்தான். இன்று மனதில் தோன்றும் ஆசைகள் நிறைவேறவில்லை என்றால் இதயம் அது எப்போது கிடைக்கும் என்று போராடும். கனவு என்று நினைவாகும் என்று மனம் ஏங்கத் துவங்கும். எனினும் வாழ்வு என்பது எதிர்காலத்திற்கு உரியதும் அல்ல, இறந்த காலத்திற்கும் சொந்தமல்ல. வாழ்வானது வாழும் நேரத்திற்கே சொந்தமானது. அதாவது நிகழ்காலத்தின் அனுபவமானதே வாழ்வின் அனுபவமாகும். இதனை அறிந்திருந்தும் சத்தியத்தை ஏற்க மனம் மறுக்கின்றது. இதையெல்லாம் நான் உன்னிடம் கூறும் பொழுது அதையெல்லாம் உன் மனம் ஆமோதிக்கவே செய்கின்றது. ஆனாலும் ஒன்று, முடிந்ததை எண்ணி மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய், அல்லது இனி நடக்கும் எதிர்காலத்தை பற்றி ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். இறுதியில் வாழ்வை தொலைக்கின்றாய். ஒன்றை உணர்ந்தால் நன்மை விளையும். நடக்கவிருப்பதை கணிக்க இயலாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்ற இனிமையான மனதோடு எதிர்காலத்தை எதிர்கொள்ளலாம். இந்த விஷயத்திற்கு எதிர்காலத்தை பற்றி கவலை கொள்ள எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏனென்றால் பலமுறை நான் உனக்கு கூறியிருக்கின்றேன், உன் எதிர்காலம் உனக்கு சாதகமாகவே அமையும். இப்போது இந்த சூழ்நிலையில் நீ கண்ணீர் வடித்தாலும் கவலைப்பட்டாலும் செய்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் உன் அப்பாவின் லீலைகள் உன் வாழ்வில் அரங்கேறும். நான் ஏற்கனவே உனக்கு வாக்களித்திருக்கின்றேன். நீ எதிர்பார்க்காத சமயத்தில், எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத நிகழ்வுகளும் நடக்கலாம். உன் பிள்ளைகளான உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் இந்த அப்பாவின் திருவிளையாடல் கட்டாயம் அரங்கேறும். சில தெரிந்தும் நடக்கலாம், தெரியாமலும் நடக்கலாம், அறியாமலும் பல நடக்கலாம், கண்கள் அறிந்தும் சில நடக்கலாம். உன் வாழ்விலும் நீ எதிர்பாராத சமயத்தில் உன் கண்களே அறியாமல் இந்த அப்பாவின் லீலைகள் அரங்கேறக்கூடும். எனதிந்த லீலைகளை நீ வெளிப்படையாக உணரும் நேரம் கட்டாயம் வரும். மனம் தளர்ந்து விடாமல் உறுதியான நம்பிக்கையோடே இரு என் தங்கமே. நீ கவலைகளின் விளிம்பிற்கு சென்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். ஏனென்றால் எந்த தருணத்திலும் எந்த நொடியிலும் என் அற்புதம் உன் வாழ்வில் நிகழக்கூடும். அதுவரையில் நீ என் அன்பு குழந்தையே, உன் கண்ணில் கலந்த கனவெல்லாம் நிஜமாக மாறப்போகின்றது. எனக்கு தெரியும் மகளே, நீ மகிழ்ச்சியாக இல்லை. உன் மனம் வேதனையால் தவித்துக் கொண்டிருக்கின்றது. அமைதி துளியும் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா என் தங்கமே?
உன் மனம் அமைதியில்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அது நீ அதிகமாக யோசிப்பது மட்டும்தான். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிக்க தேவையில்லை. ஏனெனில் எப்போதும் சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகின்றது. எனவே மனதை அலைபாய விடாமல் ஒரே நேர்கோட்டில் சிந்தித்துப் பார். எப்போதுமே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறேன் என்ற பெயரில் நீ செய்யும் தவறு என்னவென்று தெரியுமா? நடந்து முடிந்த பிரச்சனைகளை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதுதான். பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் தோன்றும். ஆனால் அதையெல்லாம் நீ ஒரு நிமிடம் ஒதுக்கி வைத்துவிட்டு தீர்வுகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உன் கண்ணெதிரில் தோன்றும். நடந்து முடிந்ததை பற்றி யோசிப்பதால் இனி எந்த பயனும் இல்லை. இனி நடக்கப் போவதை பற்றி யோசித்துப் பார். என் தங்கமே, எதிர்காலத்தை பற்றி எப்பொழுதும் பயம் கொள்ளாதே. அதற்குண்டான தீர்வும் அதற்குண்டான வழியும் நிகழ்காலத்தில் தான் உள்ளது. ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது. சிந்தித்து செயல்படு என் செல்ல மகளே. கலங்காதே, புலம்பாதே, அழாதே, நொந்து போகாதே. நீ சமாளித்து வெல்வாய் என்றே உனக்கு நான் சில சவால்களை கொடுக்கின்றேன். உன்னை தனியாய் தவிக்க இந்த அப்பா உன்னை விட்டு விடுவேனா? இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகின்ற நானே அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன். உன்னால் தாங்க முடியாத அளவு கஷ்டங்களை என்றும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். கலங்காமல் இரு. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உனதிந்த இக்கட்டான சூழ்நிலையில் என் மீது நம்பிக்கை கொண்டு திடமான மனதுடன் அனைத்தையும் கடந்து வா. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.